பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் இருபத்தி நாலு முதல் முப்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ஆகஸ்ட் இருபத்தி நாலு முதல் முப்பது வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதனுடைய நிலை, முதலில் ராசிநாதனுடைய நிலை எப்படி இருக்கிறது, அவர் எங்கே இருக்கிறார்? அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது பிரச்சனையை தரக்கூடிய இடம். கடன் காட்சிகளால் பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லை, தாக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. குரு மூணாம் இடத்தில் இருந்தாலும் ஏழாம் வீட்டை பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய தருணம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எதையும் போராடி ஜெயிக்கத்தால தானாக நடக்கும். அது இது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் வச்ச விஷயங்கள் கூட இப்போ முடிவுக்கு வரும். அதாவது ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது முடியாமல் போயிருக்கும், தூக்கி போட்டிருப்பீங்க. இப்போ மறுபடியும் எடுத்து அதை சரி பண்ணலாம், சக்ஸஸ் பண்ணலாம். ஏன்னா கிரகங்கள் கையில் காலம் இருப்ப இருப்பதால் கண்டிப்பாக கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது என்பது ம சிறப்பு. அதுலேயும் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. அப்போ பொருளாதார ரீதியாக உங்கள் நீங்கள் ஒரு உச்சத்துக்கு போக போகிறீங்க. இந்த மேஷ ராசி அன்பர்கள் தொழிலில் பெரிய ஒரு வளர்ச்சியை, இமாலய வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
நல்ல சம்பாத்தியம் இருக்கும். சனி பன்னெண்டில் இருக்கார், இருந்தாலும் அவர் வக்ரத்தில் தான் இருக்கார். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் ஒரு மூணு மடங்கு வருமானம் வந்து ஒரு மடங்கு செலவு இருந்தால் மீதி ரெண்டு மடங்கு சேவிங்ஸ் தானேங்க. அப்போ பதினோராம் இடத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்கு இல்லையா, அதுதான் அங்கே பெரும்பாலும் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். அதாவதுங்க, எந்த தொழில் செஞ்சாலும் நீங்கள் உலகத்தில் எவ்வளோ தொழில் இருக்குது, நீங்கள் எந்த தொழில் ஈடுபட்டாலும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், அற்புதமாக இருக்கும். தொழிலில் இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். என்னங்க எங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்குதுங்க. ஏழரை சனியாக இருந்தால், சனி பன்னெண்டில் தான் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கார். அப்போ முன்வீட்டு பலனை செய்வார், பதினொன்னில் இருப்பதாக ஐதீகம். மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் எங்கே இருக்கார்? நாலாம் இடத்துல இருக்கார். நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார். அப்போ குறை ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் வந்து நல்ல பணம் வரும், வருமா வருமானம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதால கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களா அவங்க பங்குக்கு அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. எச்சரிக்கையாக இருக்கும். பணம் பல வகையில் வந்தாலும் பண மழையே பொழி பொழியக்கூடிய ஒரு நேரம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் மட்டும் செஞ்சு செஞ்சுக்காதீங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த நாலில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்னாக்கா, வீடு வந்து பெயிண்ட் பண்ணுவீங்க, இல்லை மாடலர் கிச்சன் போடணும்னு போடுவீங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க. நாலாம் இடம் என்பதே வந்து உங்களுக்கு வீடு தானே. ஸோ வீட்டை வந்து நல்ல ஒரு டெக்கரேட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால், சூரியன் அஞ்சுக்குடையவன் உச்சமடைகிறார். அது ரொம்ப சிறப்புங்க. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கு நல்லது நடக்குங்க. அவங்க என்ன தேவையோ, ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க ப்ரமோஷனு, இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதே நேரத்தில் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குங்க. இப்படி தொழில் பண்ணக்கூடிய, சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்ல சம்பாத்தியத்தை பண்ணலாம். மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும். பணம் யாராவது கேட்குறாங்கன்னு எடுத்து கொடுத்துடாதீங்க, அதுக்கப்புறம் திரும்பி வராது. மற்றபடி பண வரவு அதிகமாக இருக்கிறது. செலவு வந்து ஒரு மடங்கு தான், பண வரவு மூணு மடங்காக இருக்கிறது. அதனால் டென்ஷன் இருந்தாலும் இந்த வாரம் சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. குடும்பத்தில் அமைதி இல்லை என்றாலும் சொல்ல கூட உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதனே போய் ஆறில் போய் உக்காந்துட்டார். அதனால் நீங்கள் வந்து முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக மேன்மையான வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.